இன்னைக்கு தான் ப்ரோ ஆரம்பிச்சேன். இதோ திறக்கணும் கடையை. இதில் எவ்வளோ தான்டா கிராஃபிக்ஸு? லெமனேட் ஸ்டாண்டு, வேற வாட்டர் கன் ஒன்று எடுத்துப்போம். பேசிக் பூலா வாங்கிட்டேன். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பேசிக் பூல் இல்லை, இது சரியா இருக்கா? 1 ஸ்டார் பூலு. இதை தூக்கிடுறேன். பழைய பூல் எடுத்துட்டு புதுசு வச்சிருவோம். அடியா இது பெருசா இருக்குடே, வைக்கிறதுக்கே இடம் இல்லை. இந்த குப்பை தொட்டியை தூக்கி ஓரமா வச்சிடுறேன். இது செம பெருசா இருக்கு. வைக்கலாம் வைக்கலாம். சுனாமி புலா அது என்னது ப்ரோ? அது இன்னும் அன்லாக்கா? அது வச்சிருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா லெவல் போனா பெருசு பெருசா இருக்கு ப்ரோ. எடுத்துட்டா திருப்பி காசு கொடுத்து வாங்கணும்டா. ஆஹா இரு, எல்லாத்தையும் நவுத்தி வச்சுட்டு வச்சுப்போம். ஏன் சும்மா இப்போதைக்கு டெம்பரவரியா தானே. இது நேராவே வர மாட்டேங்குதுடா. அடச்சை, கிராஸா வருது. இப்படியே வச்சுட்டேன். அப்படியா? இரு பார்க்குறேன்.
3 days later.
ஒன்று 3 இருக்குங்க. ஒன்று இங்கே எடுத்துடுறேன். கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். போய் கடையை திறந்துருவோம்.
அது அப்படிதான் ப்ரோ போயிட்டே இருக்கும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து அழுக்கா போயிடும், உடையும். அதை உடனே அதை ரிப்பேர் பண்ணிடணும். இல்லைன்னா ரிவ்யூ கம்மி பண்ணி போட்டு போயிடுவாங்க. ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்துட்டாங்க. பெல்லே அடிக்கல. 6 hours டீனு ஸ்லைட் பாஸ் டெவலப் பண்ணோம். ஃபஸ்ட்டு இவங்க உள்ளன்னு போவோம், இல்லைன்னா போயிடுவாங்க. இதுக்கு மெயின்டெனன்ஸ்க்கு ஆள் போடலாம்டா டிக்கெட் கொடுக்கறதுக்கு. அது கொஞ்ச நாளைக்கு போனால் நல்லா இருக்கும். இங்கே பாரு, எவனோ ஒரு நாத்தம் பிடிச்சவன் வந்துட்டான் உள்ள. குளிக்காம வந்திருக்காடா அவ. குளிக்காம போறா பாரு. Dance 6 hours adult, 6 hours 6 hours தான்டா. Okay bro, bye. நாளைக்கு கேபிள்ஸ் வரீங்களா? ஓகே, நான் ஈவினிங் உங்களுக்கு மெசேஜ் போடுறேன். ஓகே இருக்கும் ப்ரோ. நானே ஃபிஷ்ஷு தான் விளாடுவோம். ஆமாம். ஆ இல்லை வராத கடைக்கு சார். நீங்கள் வரீங்களா? வேணான்ட்டு போறாடா, போர் அடிக்கும்னு. 4 hours clean slide pass wrong இது கொடுத்துட்டானா? ரைட்டு. எங்கடா வந்தாங்க? எவன் வரான் எவன் போறான் ஒன்றுமே புரிய முடியும். கேம் வேற திக்குது ஏன்னு தெரில. மீடியம் வச்சுட்டேன். என்ன ப்ரீசெட்டு?
யாரோ வந்துட்டாங்க. 6 hours அடல்ட்டா? எனக்கு தெரிஞ்சு இது ரேடியானா யூஸ் பண்ணுதோ? அப்படி இருக்காது. நம்ம ரேட்டிங்கை பொறுத்து விலை அப்போதைக்கு மாறிக்கிட்டே இருக்கு. ஏதோ ரிசர்ச் பாயிண்ட் வச்சு ரேட் அதிகப்படுத்தலாம். இந்த டிப்ஸ் ஏற்றலாமா? அதுக்கு இன்னும் ரிசர்ச் பாயிண்ட் வேணும். பெயிண்ட் ப்ரஷ்ஷா? ஓகே. பேசிக் போலீஸ் டர்ட்டியா? பாரு, எங்கேந்திரா வந்தா? பாரு, நாத்தம் பிடிச்சவ. இங்க பாரு. இல்ல இல்ல, அவங்க வெளிலேருந்து வரும்போது அப்படிதான் வருவாங்க. இரு, இதுல ஏதாச்சும் ஒண்ணு பேண்டு போடாம சுத்திக்கிட்டு இருக்கும். என்னடா இதுவும் வலிக்கி விழுந்து என்னையும் வலிக்கி விட்டுருச்சுடா. இப்ப நீ வாங்க, என்ன வேணும் உங்களுக்கு? பிளெயின் சாப்பிடுங்க. ஏ டேய், வாழைப்பழத்தோல் போட்டு போயிருக்காங்கடா. எங்க இருந்துடா வராங்க? இங்க தான்டா குப்பை தொட்டி இருக்கு. வாழைப்பழத்தோல் வலிக்கி விடுதுடா. டாய்லெட்டுக்கு வெள்ளையா தண்ணிய கீழே போனாலும் 10 out of 10 வந்துட்டுரா. ஐயோ, இந்த அக்காக்கு அடி.
கெஸ்ட் எப்போ வராங்கன்னே தெரிய மாட்டேங்குது. வந்துட்டேன். 4 hours adult light pass. Busy Twitchல ஏதாச்சும் கமெண்ட் வந்தால் பார்த்து சொல்கிறா. இருக்கியாடா? நீ பேசுறது ஏன் கம்மியாக கேட்குது? உட்கார்றதுக்கு சேர் வேணுமாடா அவங்களுக்கு? என்னது கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ நீ என்ன டக்குன்னு வந்தானே ஏறிடுச்சு. எங்க அங்கேயா? வந்துட்டேன் சார். உங்களுக்கு என்ன வேணும்? Both. 4 hours teen slide pass. இந்தாங்க மேடம். வந்துட்டேன் madam. 6 hours adult slide pass. Hi bro, Waterpark Simulator விளாண்டுட்டு இருக்கேன்.
Welcome to Kmart.
ஐயோ இங்க ஒருத்தன் அடி வாங்கி கிடக்குறான்டா. ஃபைன் போட்டாங்க. ஆஹா ஃபைன் போட்டு மூடிடுவாங்க. தண்ணி இல்லைன்னு கூட தெரியலடா, அப்படியே போய் உள்ள குதிக்கிறாங்கடா. 4 hours 4 hours teen slide pass, 6 hours adult slide pass. இவன் பாரு, இவனும் உள்ள போல மற்றவங்களையும் போட மாட்டேங்கிறான். உள்ள போடா. வலிக்கி விட்டு சிரிக்கிறியா நீ? ஆமா டெமோ. அப்படியே எக்ஸ்பாக்ஸ்லயா இருக்கு? தெரியல, நான் எக்ஸ்பாக்ஸே ஓபன் பண்றதே இல்லை. எது நைட் ட்ரெயினா? எங்க? ம் ஓகே ப்ரோ. எது? யாரு? சாயக்லையா? இரு முக்கி கொடுப்போம். யாருக்கு தெரியலையே. தெரியலையே. அவன் பாட்டு வந்தான் சலக்கன்னு விழுந்து போயிட்டே இருக்கான். நீ நடுல கவனிக்கலடா, ஒருத்தி கீழே விழுந்துட்டாடா. அவ கிட்டக்க போன போது தலை மட்டும் அப்படியே என்ன பாக்குதுடா, பாம்பு மாரி திரும்பி.
Listen, afraid I lose you if I didn't. Can we find what we're missing and compromise?